என்னடா இந்த ஃபோட்டோ போட்டிருக்கேன்னு பார்க்குறீங்களா? எபிசோடை ஃபுல்லாக பாருங்கள், தெரியும். kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி comments reply தான். ரேவதி அப்படின்னு நம்மளுடைய மெம்பர் வந்து ஜெயக்குமாரி அப்படிங்கிற ஒரு நடிகையை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்னடா பண்ணுறது, என்ன தெரியுமா ஆச்சு? ஆக்சுவலாக நான் ஜெயக்குமாரியை ரொம்ப நாளாக தேடுறேன். நடுவில் ஒரு தடவை குமுதத்துலேயோ ஏதோ ஒரு மேக்சினில் படித்தேன், அவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, வந்து சென்னையில் வந்து அவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகியிருக்காங்க. அதை படித்த உடனே அறக்க பறக்க கார் எடுத்துக்கிட்டு நல்ல வேளை கிடச்சிட்டாங்கப்பான்னு சொல்லி நேராக கிளம்பி அந்த ஆஸ்பத்திரிக்கு போனால் லேஸில் சொல்ல மாட்டேன்ட்டாங்க. எக்மோர் இருக்கக்கூடிய ஒரு லேடிஸ் இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அது. அப்புறம் ரொம்ப கெஞ்சி கெஞ்சி கவுண்டரில் போய் நான் குட்டி பத்மினிங்க, நான் வந்து கிளைண்ட்டோடைய அந்த கான்ஃபிடென்ஷியல்லாம் கேட்கல, எனக்கு அவங்கள பார்க்கணுங்க. ஏன்னா ஜெயக்குமாரியோடைய தங்கச்சி தான் எனக்கு டூப் போட்டது. டூப்புன்னா இப்போ நம்ம ரெட்டை வேஷம் ஆக்ட் பண்ணுறோம் இல்லையா, குழந்தை தெய்வத்தில் எனக்கு டபுள் ரோல். அப்போ எனக்கு ஆப்போசிட்டில் நிற்கிற பொண்ணு வந்து ஜெயக்குமாரியோடைய தங்கச்சி இந்திரா. ஸோ எனக்கு இவங்களெல்லாம் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை, அதுக்காக போனேன். ஆனால் அதுக்கப்புறம் ரொம்ப தேடி கீடி கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்கு அப்புறமா தெரிஞ்சது அவங்க காத்தால டிஸ்சார்ஜ் ஆகிட்டாங்கன்னு. ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்த்து அவங்க என்னை கான்டாக்ட் பண்ணால் கூட நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். சுந்தர் ரொம்ப அழகாக வேடிக்கையாக சொல்லியிருக்கீங்க. நான் பல நல்ல விஷயங்களை சொல்கிறேன், ஆனால் யாரும் காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது வந்து விதையை நம்ம போட்டுடணும், அது தானாகவே வளரும். நீங்கள் நினைக்கிறீங்க சின்னவங்க கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு, ஆக்சுவலாக அது நம்ம சேனலில் மட்டும்தான் அப்படி. ஆனால் நீங்கள் இஸ்கான் சென்டருக்கு போனாலோ, ஆர்ட் ஆஃப் லிவிங் போனாலோ, இஷா யோகா சென்டர் போனாலோ, எவ்வளோ சின்ன வயசு பெண்களும் ஆண்களும் அவ்வளோ பேர் அங்கே இருக்காங்க. அது என்னன்னு தெரியலைங்க. யூடியூப்பில் மட்டும் ஒன்லி வந்து ஒரு மாதிரி ஒருத்தர் தப்பாக பேசுகிறவங்களுக்கு தான் வந்து நிறைய வியூஸ் வருது. நம்ம நல்ல கதையை சொல்லும்போது மூணாயிரத்துக்கு மேலே வியூஸ் வரமாட்டேங்குது. இன்ஃபேக்ட் எனக்கு வந்து மார்க்கெட்டிங் பண்ணிகிட்டு இருக்கிற டீம்லாம் கூட சொல்கிறாங்க, என்ன மேடம் உங்களுக்கு தெரியாத கதை என்ன இருக்குது, கொஞ்சம் ப்ரைட்டாக பேசுங்க, எல்லா விஷயத்தையும் பேசுங்கன்னு. எனக்கு அதில் இஷ்டம் இல்லை. எனக்கு நிறைய சாமி கதை சொல்கிறதுல தான் இஷ்டம். அட்லீஸ்ட் அந்த ஒரு மூணாயிரம் பேரை போய் சேருதில்ல, எனக்கு அதுவே மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஒன்லி கிஷன் அப்படிங்கிறவங்க வந்து என்னை அடிக்கடி ஏன் சச்சுமாவை பற்றி நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு என்னை கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அது என்னன்னு தெரியல. முதல்லலாம் நல்லா தான் பேசிகிட்டு இருந்தாங்க. சமீப காலமாக எந்த ஒரு கல்யாணமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அவார்டு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, என்னை பார்த்தா நான் சிரித்தேன்னா அப்படின்னு திருப்பிக்கிறாங்க. அது என்னன்னு தெரியல. யார் என்னை பற்றி என்ன வத்தி வச்சாங்களோ தெரியாது. ஏன் அவங்களுக்கு திடீர்னு என்னை பார்த்து அப்படி முகத்தை அப்படி திருப்பிக்கணும்னு தெரியாது. அதுக்காக நீங்கள் ஏன் திருப்பிக்கிறீங்க, என் மேலே உங்களுக்கு என்ன கோவம் அப்படின்னு போய் நானும் கேட்க தயாராக இல்லை. இதை பாருங்கள், அது உங்கள் கழுத்து, உங்கள் வாய், நீங்கள் திருப்பிக்கிங்க, சிரிக்காமல் போங்க, அது உங்களை சேர்ந்தது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து கிருஷ்ணர்கிட்ட சரண்டரான ஒரு சோல். அதனால் எப்போவுமே ஆனந்தமாக தான் இருப்பேன். ரவானா அப்படிங்கிறவங்க வந்து நான் எந்த வேலை பார்த்தாலும் உங்களுடைய அந்த வீடியோவையும் ஆடியோவையும் நான் காதில் அப்படியே கேட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டே தான் வேலை பார்க்குறேன். எனக்கு அது ரொம்ப வந்து ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குதுன்னு போட்டிருக்காங்க. Thank you so much. நீங்கள் நம்ப மாட்டீங்க, அதே மாதிரி தான் நான் ஹிந்தியில் நிறைய பேர் இருக்காங்க, ரொம்ப அற்புதமாக வந்து கதைகள் சொல்லுவாங்க, உபன்யாசம் பண்ணுவாங்க, தெலுங்குல இருக்காங்க. உண்மையிலேயே சொல்கிறேனே, கடவுளுக்கு நன்றி தான் சொல்லணும். எனக்கு நிறைய லாங்குவேஜ் தெரிஞ்சதுனால கன்னடத்தில் வர உபன்யாசத்தையும் கேட்டுருவேன், தெலுங்குல வர்றதையும் கேட்டுருவேன், மலையாளத்தில் வர்றதையும் கேட்டுருவேன், ஒன்றுமே விட மாட்டேன். ஆறு லாங்குவேஜில் யார் பேசினாலும் கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, ஆக்சுவலாக வந்து உலகத்தில் மொத மொத வந்த துவனி வந்து ஓமுங்கிற துவனி. அந்த துவனியை கேட்கறதுக்கு தான் நம்ம காது இருக்குது. காதால் வந்து நம்ம நல்ல விஷயங்களை கேட்க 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 உண்மையிலே நம்மளுடைய சொரூபமே மாறிடுங்க. நீங்கள் எவ்வளோ கெட்டவங்களாக இருந்தாலும், நீங்கள் எவ்வளோ வந்து ஒரு என்ன சொல்கிறது செல்ஃபிஷாக இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மாறிடுவீங்க. டயானா, நீங்கள் வந்து ஃபடாஃபட் ஜெயலட்சுமியை பற்றி ஒரு எபிசோட் பண்ணுங்கன்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக பண்ணுறேன். ஞாபகப்படுத்தினதுக்கு நன்றி. She such a beautiful person. Shobha எந்த அளவுக்கு ஒரு நல்ல நடிகையோ அதே மாதிரியான ஒரு அற்புதமான நடிகை வந்து ஃபடாஃபட் ஜெயலட்சுமி. எனக்கு நல்ல ஃப்ரெண்டு. அவங்க பக்கத்து வீட்டில் தான் ரொம்ப நாள் என் சிஸ்டர் குடியிருந்தாங்க, டைரக்டர்ஸ் காலனியில். ஸோ அவங்க ஃபேமிலியவே எனக்கு தெரியும், அவள் லவ் பண்ணது தெரியும், அவங்க வாழ்க்கை பூரா எனக்கு தெரியும். நான் கண்டிப்பாக பேசுகிறேன்.
நமது ஏஆர்கே மித்ராலயா அபண்டன்ஸ் ஹோமிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உங்களுக்கு அல்லது உங்கள் பாசத்திற்குரியவர்களுக்கு நல்ல அனுபவமும் வசதியும் கிடைக்க நாங்கள் சிறந்த சேவையை வழங்கி வருகிறோம். நமது ஏஆர்கே ஹோம் இருக்கும் இடம் லேக் வியூ நம்பர் நானூத்தி பதினாலு, படவேட்டம்மன் கோவில் தெரு, செம்பரம்பாக்கம், சென்னை ஆறு லட்சத்தி நூத்தி இருபத்தி மூணு. ஏஆர்கே மித்ராலயா அபண்டன்ஸ் ஹோம், உங்கள் வீட்டில் இருப்பது போல உணருங்கள். நன்றி.
சத்யாமணி, நீங்கள் சொல்லியிருக்கீங்க நான் கொஞ்ச நாளாக வந்து முகம் ரொம்ப டல்லாக இருக்குது, என்னாச்சுன்னு கேட்டிருக்கீங்க. உண்மையிலே ரொம்ப டயர்டாக இருக்கேன் மணி. என்ன ஆயிடுச்சுன்னா, நான் வந்து இந்த செம்பரம்பாக்கத்துக்கு ஷிஃப்ட் ஆகிட்டேன். இனிமேல் என் பசங்கள்லாம் ஃபாரினில் இருக்காங்க. ஸோ நான் கொஞ்சம் அமைதியாக செம்பரம்பாக்கத்தில் இந்த முதியோர் இல்லத்தில் இருக்கலாம்னு சொல்லிட்டு நானும் இங்கே வந்து மாடியில் எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு ரூமெல்லாம் செட் பண்ணிக்கிட்டு இங்கே வந்துட்டேன். ஆனால் திடீர்னு பசங்கள்லாம் சென்னை வந்து இறங்கினதுக்கப்புறம் டெய்லி சென்னைக்கும் செம்பரம்பாக்கத்துக்கும் காரில் போய் போய் வந்து வந்து தினம் நைட்டு வந்து சேரும்போது ராத்திரி மணி ஒன்றாயிடுது.
என்ன பண்ணுறது, குழந்தைங்கன்னா அது ஒரு கமிட்மெண்ட், சாதாரண கமிட்மெண்ட்டாக லைஃப் லாங் கமிட்மெண்ட். அவங்க வந்திருக்காங்கிறது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் உடல் வந்து ஒத்துழைக்க மாட்டேங்குது, அதுதான் விஷயம். அபி, நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க, நான் கங்கனா பற்றி பேசின ஒரு எபிசோடில் வந்து நெப்போட்டிசம் அப்படிங்கிறது பாம்பேயில் மட்டும் இல்லை, நம்ம தமிழ்லேயும் இருக்குது, ஏன் தெலுங்குலேயும் இருக்குது, மலையாளத்துலேயும் இருக்குது, கன்னடத்துலேயும் இருக்குது, ஒர்க் பண்ணுற ஆஃபீஸ்லேயும் இருக்குது. அதுக்காக நம்ம கவலைப்படக்கூடாது. எப்படி கங்கனா தன் வாழ்க்கையில் முன்னேறினாங்களோ அதே மாதிரி நாமளும் அதை தொடச்சி போட்டுட்டு வாழ்க்கையில் முன்னேறிக்கிட்டே போகணும். அம்மு, நீங்கள் ரொம்ப பாராட்டி போட்டிருக்கீங்க, பதிவுகள் வந்து அற்புதமாக இருக்குன்னு போட்டிருக்கீங்க. இது நீங்கள் எனக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பத்மஸ்ரீ அவார்டை நான் அதை ஏற்றுக்கிறேன். சக்கரவர்த்தி, அற்புதமான பேர். எங்கள் அப்பா பேரும் சக்கரவர்த்தி தான், ஸ்ரீனிவாஸ் சக்கரவர்த்தி. ஸோ எங்கள் அண்ணன் வந்து வெங்கடேஷ் சக்கரவர்த்தி, என் பிரதர் வந்து கிருஷ்ண சக்கரவர்த்தி. ஸோ சக்கரவர்த்தின்னு சொன்னோடனே எனக்கு அவங்களுடைய ஞாபகம்லாம் வந்துடுச்சு. நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க, கங்கனா வந்து சமீபத்தில் ஏழைங்கக்கிட்டேயும் அப்புறம் வந்து விவசாயிங்கக்கிட்டேயும் நடந்துக்கிறத பார்த்தா இது நம்புற மாதிரியே இல்லையேன்னு. ஆக்சுவலாக அவங்க விவசாயிக்கிட்ட என்ன நடந்துக்கிட்டாங்கன்னு எனக்கு தெரியல, நான் இன்னும் அதை போய் படிக்கலை. நான் சொல்ல வந்தது என்னென்னா, ஒரு பெண் தன் வாழ்க்கையில் எப்படி கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தா, அவங்க இப்போ எப்படி இருக்காங்க, யார்கிட்ட அவங்க சரியாக நடந்துக்கல, அவங்க அப்படி ஏதாவது தப்பு பண்ணாங்கன்னா அந்த கர்மாவுக்கு அவங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனால் அவங்க ஒரு பெண்ணாக கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்ததை மட்டும் யாரும் மறக்காதீங்க. இது பேசிக்காக வாழ்க்கையில் தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கிற பெண்களுக்காக சொன்னது. லுலுப், என்ன இப்படி ஒரு ஆசை உங்களுக்கு, என்ன இப்படியெல்லாம் கேட்டுட்டீங்க? அதாவது ஐம்பத்தோரு சக்தி பீடத்தை பற்றியும் எழுதணும், என்னுடைய சீரியலுடைய எக்ஸ்பீரியன்ஸை பற்றியும் சொல்லணும், நூற்றி எட்டு திவ்ய தேசத்துடைய கதையும் சொல்லணும். அப்பா கண்ணா, எனக்கு அதுக்கு வயதே இல்லைப்பா. நூற்றி எட்டு திவ்ய தேசங்கிறது வந்து ஒரு ஓஷன். அதை நான் சொல்கிறத விட வேல்குடி அண்ணன் வாயால், துஷ்யந்த் ஸ்ரீதருடைய வாயால், அனந்த பத்மநாபன் அண்ணாவுடைய வாயால் அவங்க எவ்வளவோ சொல்லியிருக்காங்க. அதில் போய் கேளுங்க. நான் சொல்லணுன்னா கண்டிப்பாக எனக்கு அதுக்கு வந்து நிறைய ரிசர்ச் பண்ணி பேசணும். அவ்வளோ என்னால் முடியாதுடா ராஜா. கிருஷ்ணா டிஆர்எஸ் அப்படிங்கிற ஒரு சகோதரி வந்து எனக்கு விருந்தாவனுக்கு வரணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஆனால் எனக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் சைல்டு இருக்குது, ப்ளஸ் எனக்கு நீ சர்ஜரி வேறு நடந்திருக்கு, அதனால் நான் உங்களோட வர முடியல, எனக்காக ப்ரே பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக ப்ரே பண்ணுறேன். உங்கள் நீயும் நல்லாயிடும், உங்கள் குழந்தையும் நல்லா இருப்பார். ஆக்சுவலாக என் கடைசி பொண்ணு ஆர்யா வந்து இப்போ நியூரோ சயின்ஸ் படிச்சிட்ருக்கா. அவளுடைய வாழ்க்கையில் அவளுடைய மிகப்பெரிய ஒரு லட்சியம் என்னென்னா, இந்த மாதிரியான ஸ்பெஷல் சில்ட்ரனுக்கு ஒரு பள்ளிக்கூடம் நடத்தி அவங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்து அவங்க அவங்க பெற்றோர்களுடைய காலத்துக்கு அப்புறமும் ஒரு பத்திரமான இடத்துல இருக்காங்க அப்படின்னு பேரண்ட்ஸ் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு அவன் நினைக்கிறா. கூடிய சீக்கிரம் அதை நிறைவேறணும்னு நானும் ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கிங்க.
ஸ்ரீலங்காலேருந்து என்ஏசெட் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரனா சகோதரியான்னு தெரியல, பட் அவங்க என்ன அன்பாக போட்டிருக்காங்கன்னா, நான் பேசுகிறதெல்லாம் கேட்கும்போதும் பார்க்கும்போதும் ஒரு ரொம்ப ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி இருக்குன்னு போட்டிருக்காங்க. அப்படியே எடுத்துக்கோமா, I'll be very happy. Desert Rose அப்படிங்கிறவங்க வந்து என் பர்த்டேயில் இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, பிரபு நேபாள் வரலையா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. பரவாயில்லையே, அவர் வரலையா நான் நினச்சே பார்க்கல, ஆனால் எனக்காக நீங்கள் நினச்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஒன்றே ஒன்று சொல்கிறேன், மிந்திலாம் வந்து அவர் அடிக்கடி ஹாப்பி பர்த்டேலாம் ஃபோன் பண்ணி சொல்லுவார். இந்த தடவை கூட கிட்டத்தட்ட பர்த்டே முடிஞ்சு ஒரு ஒன்றரை ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் ஃபோன் பண்ணி சொன்னார். அவர் சொன்னாலும் சொல்லலைனாலும் எனக்கு அதனால் எந்த விதமான ஒரு தனி சந்தோஷமோ துக்கமோ கிடையாது. ஏன்னா என் மனசுக்குள்ளே எனக்கு கிருஷ்ணரை தவிர வேறு யாருக்குமே இடமில்லை. எந்த ஒரு சொந்த பந்தத்துக்கும் கூட அது பக்கத்தில் இடமே இல்லை. என் கிருஷ்ணர் மட்டுமே பிரதானம். சிந்துஜா அப்படின்னு ஒரு சகோதரி வந்து நான் ஹாரி பாட்டருடைய ரைட்டரை பற்றி பேசியிருந்தேன் இல்லைங்களா, அந்த எபிசோடை பார்த்துட்டு போட்டிருக்காங்க. சின்ன வயசில் நான் என் குழந்தைங்க எல்லாருமே இந்த கதையை படிச்சிருக்கோம், இந்த சீரீஸை பார்த்துருக்கோம், படத்தை பார்த்துருக்கோம், ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம். ஆனால் இப்போ என் பசங்கள்லாம் வளர்ந்து வெளியூரில் இருக்காங்க. ஸோ இந்த கதையை நான் கேட்கும்போது எனக்கு ரொம்ப அவங்க ஞாபகம் வந்ததுன்னு போட்டிருக்காங்க. Very nice, thank you very much. ரொம்ப நாளாக என் மனசில் வந்து ஒரு பாரம் இருந்தது. ஏன்னா நடிகர் சங்கத்தில் நான் ரொம்ப க்ளோஸாக இருந்தேன். இன்ஃபேக்ட் விஷாலும் கார்த்திக்கும் வந்து அவங்க மட்டும் இல்லை, மற்ற எல்லாருமே அங்கே இருக்கிற எல்லாருமே நான் அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. ரொம்ப க்ளோஸாக இருந்தேன். ரொம்ப அவங்களுக்காக நான் வந்து உழைச்சேன், நிறைய வேலை பார்த்தேன். ஆனால் திடீர்னு வந்து அங்கே ஒரு மேனேஜராக இருந்த பாலமுருகனால் ஒரு நாற்பது பேர் வந்து வேலையை விட்டு போகக்கூடிய ஒரு நிலமை வந்தது. அதில் நான் வந்து மனசு வருத்தப்பட்டு நான் இனிமேல் இந்த டீமில் இருக்க மாட்டேன்னு வெளியே வந்துட்டேன். ஆனால் அது வெளியில் வந்தேனே தவிர அந்த உடல் ஒரு பக்கமும் ஆத்மா ஒரு பக்கமும் இருக்குங்கிற மாதிரி என்னுடைய உள்ளுணர்வு ஆத்மா எல்லாம் எனக்கு வந்து நடிகர் சங்க டீமோடு இருந்தது. ஆனால் என்னோடய உடல் மட்டும் இன்னொரு டீமோடு இருந்தது. அப்படி இருக்கும்போது தான் இந்த தடவை அவங்களுடைய செயற்குழு மீட்டிங்கில் நான் போய் கண்ணா உங்களெல்லாம் விட்டு பிரிஞ்சு என்னால் இருக்க முடியல அப்படின்னு சொல்லி நான் பேசும்போது என் கண்களில் வந்து கண்ணீர் வந்துடுச்சு. அவங்களும் ஓடி வந்து எல்லோரும் என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. இப்படி ஒரு நிகழ்ச்சி இந்த வாரம் நடந்தது. ஸோ இதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா என்னுடைய ஃபேமிலி, எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி நீங்கள் எல்லோரும் தான். ஸோ மறுபடியும் உங்கள் எல்லோரையும் இன்னொரு எபிசோடில் சந்திக்கிறேன்.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.